எட்டு வயசுல கல்யாணம் பண்ணி கொடுக்குதுன்னு சொல்றது சாஸ்திரம் அப்படி எட்டு வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்தா என்ன கிடைக்கும்னா நித்ய நிரதிசிய ஆனந்த சாஸ்வத பிரம்ம லோகம் உங்களுக்கு இருபத்தி ஒரு வயசுக்கு முன்னாலே கல்யாணம் பண்ண கூடாது என்ன பண்றது கஞ்சா ஊத்துவா அந்த நிலையில பிள்ளைய வைக்காதீங்க ஊத்துவா ஊத்தா ஊத்தாட்டு போன போறோம் நான் வாஜாரா போனேன் நான் டாக்டரா போனேன் நான் தாழ்ந்தாரா போனேன் நான் கலெக்டரா போனேன் படிங்க மரம் மரம் மரமா இருந்தது

உங்க அம்மா எழுபத்தி ஒரு வயசுக்கு இப்ப என்ன அவசரம் அப்படின்னு நீங்க சுதந்திரமா இருக்கணும் நீங்க எல்லாம் நான் நினைக்கிறேன் இந்த அரசாங்கத்துக்கு போதே ஆம்பளைக்கு வேலை கொடுக்க பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன்

பொம்பளைய பிடிச்ச கட்சி சார்பில் சொன்னா இவ் வாண்டான்னா எங்களுக்கு என்ன ஆகும் என்ன ஆகும் இந்த கவலை தானே அந்த எண்ணம் நம்ம பெண்களுக்கு இருக்கக்கூடாது